உங்களுக்கு நான் என்ன கை மாறு செய்ய போறேனோ நோ நோ இட்ஸ் ஆல் ரைட் உன் புருஷ எங்க இருக்காரு தெரியலன்னு சொல்றீங்க பேப்பர்ல ஒரு விளம்பரம் கொடுத்தா அவர் எங்க இருந்தாலும் உங்ககிட்ட கண்டிப்பா திரும்பி வந்துருவார் வேண்டாம் டாக்டர் அதெல்லாம் வேண்டாம் பத்திரிகையில விளம்பரம் கொடுத்தா அவர் போலீஸ் அவர் இப்ப வரக்கூடிய நிலைமையில் இல்ல கடவுளா பார்த்து என்னைக்கு எங்களை சேர்த்து வைக்கிறாரோ அன்னைக்கு நாங்க ஒண்ணு சேர்ந்துக்கிறோம் அது வரைக்கும் அவர் இங்க இருந்தாலும் நிம்மதியா இருக்க நீ போட்டு அந்த நகையெல்லாம் இதுல பத்திரமா இருக்கு சரியா இருக்கான்னு பாத்துக்க பரவாயில்லைங்க என்ன நீ போனா மனசாட்சியே நீதிபதியை கொஞ்சம் சொல்லுங்களேன் துரோகம் செய்தனே என்னையே நம்பி நிறைவாத கற்பிணியை அனாதையா தவிக்க விட்டு ஓடி வந்தனே அந்த பாவத்துக்கு நானே தேடிக்கிற பிராய சித்தம் ஓடுனவன் இருக்காளோ இல்ல போனவன் போனவன் தான் அவனை சொர்க்குலான் அவளும் போயிட்டாளோ நானும் போயிருப்பேன்

அம்மா ஒன்ன பிரிஞ்ச கதைய வரி வரியா டைரியில எழுதுல அம்மா என் முதுகில எழுதி வச்சிருக்கப்பா அடு காமிக்க போனால்தான் சுமதிய பிரிஞ்ச நாள் வரும்போதெல்லாம் உன்னை சினிமா போமா நினைச்சுட்டு நான் இந்த தண்டனையை அனுபவிப்பேன் இன்னைக்கு வசமா கிட்ட மாட்டிக்கிட்ட நடந்த எல்லாம் கொஞ்சம் விவரமா என்கிட்ட சொல்லுங்களேன் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் மிஸ்னி ஹலோ மிஸ்டர் பிரேப் குமார் எங்க ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து சார் இன்னொரு என்ன டேர்னிங் போட்டோகிராஃபர் இந்தியா பூரா டூர் போயிருந்தேன் சில அருமையான போட்டோஸ் எல்லாம் எடுத்து மறுபடியும் உங்களை இவ்வளவு செல்லமா வளர்த்திருப்பார சந்தேகம் தான் இந்த மாதிரி உயர்ந்த மனிதர்கள் லட்சத்துல ஒருத்தர் தான் இருக்க முடியும் தாரா போல உள்ளவங்களுடைய நட்பு எனக்கு கிடைச்சது ரொம்ப பெருமையா இருக்கு சார் போட்டோ போட்டோ ஓகே தேங்க்யூ டெல்லி நளினி எங்க தங்க போறாங்க நான் வரும்போது கண்டிப்பா உங்களை தேங்க்யூ சார் இது நம்மூர் பொண்ணு மாதிரி தெரியுது அவங்களுக்கு சேர்த்து எடுத்துக்கங்க தேவையில்லை Hãy cho kênh la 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 la

மீட்டரா பிரைவேட்டா. அட்ரஸ் கொடுத்தேன் அட்வான்ஸ் அட்ரஸ் வேட்மா அவங்கள்ட்ட ஏன் கேட்குறேன் என்கிட்ட கேட்டு நான் கொடுக்குறேன் ஒன்று செய்யுமா முதல்ல அட்வான்ஸை கொடுத்துருவோம் அப்புறம் அட்ரஸை வாங்கிக்கணும் நீ ரொம்ப நாடியா வெயிலில் நிற்க போல இருக்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறியா

உங்க பேர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என் பேர் சங்கர் நீங்க எங்க வேலை பாக்குறீங்க நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் சும்மா இருக்க நேரத்துல எங்க அம்மா போடுற பெயிண்டிங்ஸ் எல்லாம் வித்துட்டு வருவேன் பெயிண்டிங்ஸ் ஆ நான் பாக்கலமா ப்ளீஸ் ஓ லவ்லி இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் விக்கிறதுக்கு தானே எஸ் எங்க மாமாக்கு பெயிண்டிங்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் இத நான் வாங்கிக்கலாமா ஷூர் ஹவ் மச் வாட் யூ லைக்